வணக்கம் அவர்களே. அனுரா வந்து முக்கியமான ஒரு உரை என்று ஆற்றியிருக்கிறார். அந்த பாராளுமன்றத்தின் முதல் நாள் அமர்வில் ஒரு உரையாற்றியிருக்கிறார். அதில் வந்து முக்கியமான பல விடயங்கள் சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு முதல் முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் குப்பை. அதை சொல்லியிருக்கார், இலங்கையில் வந்து குப்பை போடுற அந்த வேகம் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லி, எந்த ஒரு இடத்துல போனாலும் வந்து அதை சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. எதே அர்த்தம், அதாவது நீங்கள் ஒரு சுற்றுப்புறமாக இருக்கட்டும், ஒரு வைத்தியசாலை சுற்றுப்புறமாக இருக்கட்டும், ஒரு நகர்ப்புறங்களாக இருக்கட்டும், வேறு நிறைய இடங்களில் வந்து இந்த குப்பைகள் எல்லாமே வந்து கண்ட கண்ட பாட்டுகளாக போடப்படுகிறது அப்படின்னு சொல்லி, இதுகளை வந்து க்ளீன் பண்ணணும், இதை வந்து இதை க்ளீன் பண்ணுறதை தாண்டி இது இப்படி போடுற முறையை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உண்மையை சொன்னால் அதுதான் சரி. ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகள் எல்லாருமே வந்து யோசிக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னால் மக்கள் குப்பையை போட வேண்டிய இருப்பின் அவன் வார்டில். ஆனால் என்ன, அது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் தான் வந்து வச்சிருந்தார்கள். பிறகு சில பேர் அதை இன்னும் டெவலப் பண்ணணும்னு சொல்லி வேறு வேறு எல்லாம் செஞ்சார்கள். ஆனால் அடிப்படை என்னன்னு சொல்லி சொன்னால் மக்கள்ன்ற இடத்துல தான் அது தொடங்கணும். என்ன, மக்கள் அதை போடாமல் விட்டாலே க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையும் குறைஞ்சிடும், மற்ற எல்லாமே குறைஞ்சிடும். ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. சின்ன பிரச்சனைன்னு சொல்லல, அது ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்குது. என்னன்னு சொன்னால் சொல்கிறேன்னு கேளுங்கோ. வெளிநாட்டுக்காரங்களையும் இலங்கை, அதாவது மேற்குலத்தையும் கிழக்குலத்தையும் வந்து எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், அதாவது மேற்கு நாடுகளையும் கிழக்கு நாடுகளையும் ரெண்டுக்குமே வந்து சரியான வித்தியாசம் இருக்குது உலகத்தை பொறுத்த வரைக்குமே. நீங்கள் வடையாக பாருங்க, இந்த குப்பையண்டு போட போகிற எந்த பொருளுமே, அநேகமான பொருட்கள் எதுவுமே வந்து இலங்கைக்குரியவை இல்லை. இலங்கையில் தயாரிக்கப்பட்ட பொருட்களாக இருந்தாலும் அது வெளிநாடுகள் தான் அதை கண்டுபிடிச்சதாக இருக்கும். அதாவது மேற்கு நாடுகள் தான் அதை கண்டுபிடிச்சதாக இருக்கும். சரியா? ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், ஒரு கட்டம் இருந்தது கிழக்கு நாடுகள், அதாவது இலங்கை, இந்தியா, சைனா, ஜப்பான் எல்லா நாடுகளும் இருந்தவை எல்லாம் வந்து இப்போ சாதாரணமாக சொன்னால் ஒரு பொலித்தீன் பேக்கண்டா அதுக்கு பதிலீடாக வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னம் வந்து பாவிச்சது எல்லாமே வந்து இயற்கையான பொருட்கள். உதாரணமாக சொன்னால் ஒரு மரப்பை, சரியா, ஒரு சணல் பை, சரி, அந்த பை தான் இருக்கும். அப்போ அந்த பையை தூக்கி போடினோம்ல இல்லை. அதே மாதிரி சாப்பிட்றேன்னு சொல்லி சொன்னால் அது வந்து வாழை இலையில ஏதோ இலை தான் சாப்பிட போயிடும். சரியா? அந்த இலையவை சாப்பிட்டு தூக்கி போட்டு போகிறாலும் எந்த பிரச்சனையும் பெறப்படல, அது குப்பையே இல்லை. அது உரம் அது இயற்கையான விடயம். இயற்கையானது ஒரு நிலைமை குப்பை இல்லை. குப்பையின் வரவிலக்கமே என்னன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு நாகரிகத்தின் அடையாளம் சொல்லலாம். அதாவது நாகரிகம் அடைஞ்சிட்டான்னு சொல்லி சொல்கிற மனித சமுதாயத்தில் குப்பை கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த நாகரிகம் அடைஞ்சவங்களால தான் குப்பை வந்து உருவாக்கப்படும் அப்படின்றதும் வந்து உண்மை. அதன் படி தான் வந்து இது வருது. என்ன சொன்னால் ஏற்கனவே இருந்த மனிதர்களால் அது எதுவுமே இல்லை. இயற்கையோட வாழைக்கு நீங்கள் இல்லை எதை போட்டாலும் இயற்கை தான். நாங்கள் குப்பையான ஒன்றே இருக்க போகிறீங்களா விளங்குதா? நீங்கள் போயிட்டு ஒரு காட்டை பாருங்க, ஒரு மனிதர்கள் இல்லாத ஒரு நாட்டை ஒரு இடத்த பாருங்க, அங்கங்கே அது குப்பையே இருக்கா? இல்லை, குப்பையே இருக்காது. ஏன்னா அவ்வளோ என்ன இயற்கையோட சிஸ்டம் வச்சு தானே தன்னை க்ளீன் பண்ணிக்கொள்ளும். கிட்டத்தட்ட உடம்பு தன்னை தன் நோயை குணப்படுத்துகிற மாதிரி, இயற்கையாக குணப்படுத்துகிற மாதிரி. ஆனால் இங்கே என்ன, இந்த மேற்குலகின்ற இது வந்து வரைக்க தான் இந்த பிரச்சனை வருது. அது முக்கியமாக வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்போ நீங்கள் டக்குன்னு கேட்கலாம், சுவிஸ்ல எல்லாம் க்ளீனாக தானே இருக்குது, டென்மார்க்கில் க்ளீனாக இருக்குது, பிரிட்டனில் க்ளீனாக இருக்குன்னா முழுசாக இல்லை. அது இன்னொரு காரணம் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த குப்பையை போடுறத அவன் கண்டுபிடிச்சிருக்கான். சரியா? அவனையும் கண்டுபிடிச்சவன்னு சொல்லி சொன்னால் அவன்கிட்ட அந்த சிஸ்டம் இருக்குது. பட் அது அவன் அந்த நாட்டு மக்களுக்கு அந்த பொறுப்பு வரும். விளங்குதா? ஏன்னு சொன்னால் அது அவன்கிட்ட தான் சிஸ்டம், அவன் தான் அதை கண்டுபிடிக்கிறான். சரியா? அப்போ அவனுக்கு அந்த பொறுப்பு வரோட தான் அந்த குப்பையை நேரம் சரியான ரோட்டத்தில் அதை போடுறான். நீங்கள் உதாரணமாக சொன்னால் இன்னொன்று ரோட்டை க்ராஸ் பண்ணுறேன்னு சொன்னால் அவன் அந்த அந்த விதியின்படி பெடஸ்ட்ரியன்கள் எல்லாம் க்ளோஸ் பண்ணுவான். ஆனால் எங்கள் வந்து குறுக்க போவான். சரியா? அப்போ பந்து பார்த்து தொடங்கி குறுக்க போகுதுன்னு சொல்லுவான். சரி, ஆனால் உண்மையை சொன்னால் இது புள்ளியான்னு இல்லை. அது அவன் மன இயல்பு வந்து அப்படி தான் இருக்குது. அவனை பொறுத்த வரைக்கும் இங்கே பாதையே இல்லை. ஒரு காலத்தில் பாதையே இல்லை, எப்படியும் போகலாம். காட்டில் இந்த குறுக்காயம் போகலாம், அந்த குறுக்காயம் போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி தான் வாழ்ந்தது. சரியா? இப்போ இங்கே பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், மேற்குலகத்தின் அந்த நாட்டு கட்டமைப்பு வந்து எங்கண்ட மக்கள் கிழக்கு உலகத்தில் வந்து திணிக்கப்பட்டதான் வந்து உண்மையிலேயே பிரச்சனை. காரணம் இவங்கண்ட மன இயல்பு வேறு, நாங்களாக தான் இருக்கோம். நாங்கள் இன்னொரு நாளை பார்த்து புளியை பார்த்து பூனை சூடு போட வலிக்கிட்ட உண்மையில அது புலி ஆகுமா? இல்லை ஆகாதுன்னு சொன்னால் அந்த இயல்பு வேறு, மன இயல்பு வேறு, பிடிபட்டுரும். அப்போ இன்றைக்கு இதுதான் பிரச்சனை. சரியா? அப்போ இதுகள் வந்து இப்போ நாட்டு கட்டமைப்பு வந்துட்டு நாங்கள் எல்லாம் மேற்குலகமாக தான் இருக்கணுமெண்டா, அப்போ எங்கண்ட தனித்துவம் எங்கே? அதான பிரச்சனை. அப்போ எங்களுக்கு ஏற்கனவே என்ன என்ன இருந்தது வரலாறு திருப்பி எடுத்து பார்த்தா எங்கண்ட காலத்தில் சரியாக ஒன்று வந்திருக்கு. நாங்கள் அப்போ அதைத்தான் வந்து திருப்பியும் செய்யணும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இல்லை அது டெக்னாலஜி வளர்ந்துட்டுது, நீ இப்படி செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, எல்லாம் என்னன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு நாளும் இல்லை. அவரவற்ற மன இயல்பில் வாழ்கிறது தான் உலகத்தை பொறுத்த வரைக்குமே வந்து சரியான சமநிலை. அப்படி இல்லாமல் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் பிரச்சனை வரும். இது அனுராண்ட குப்பை கதை தான். ஆனால் இதில் நிறைய விதம் ஆழமாக சொல்லியிருக்கிறோம். வடையை பாருங்கள். இந்த குப்பையை வந்து அனுர ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து சிங்கள பகுதிகளில் போட்டினோமா இல்லை வேறு சிட்டியில் போட்டினோமா யாழ்ப்பாணத்தில் போட்டினோமான்னு வடிவம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். முழு குப்பை நகரம் யாழ்ப்பாணமாக தான் இருக்கும். இல்லை கிழக்கு மாகாணம் வடகிழக்கு கிழக்கு நகரங்களாக தான் இருக்கும். யாழ்ப்பாணம்லாம் பயங்கரமாக இருக்கும். சரியா? யாழ்ப்பாணம் ஏன் பயங்கர குப்பைன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, அவன் 100% அது அந்த இயல்பில் இருக்கான். இல்லைங்க, கிழக்கு இயல்பிலே இருக்கான், அவன் இன்னும் மாறல, மேற்கத்திய இயல்புக்கு மாறவே இல்லை. சரியா? கொழும்பு வேறு இடங்களில் இருக்கிற நகரங்கள் எல்லாம் வந்து சிங்கள மக்கள் அங்கே இருக்கிற மக்கள் ஓரளவுக்கு மேற்கத்தியத்துக்கு மாறிட்டாங்கன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளணும். சொன்னால் குப்பை போடுறது கொஞ்சம் குறைவு, குப்பையை சரியான இடத்துல கொண்டே போடுவாங்க. சரியா? அப்போ இதுதான் விஷயம். அப்போ இதன்படி பார்த்தா நாங்கள் யாழ்ப்பாணக்காரனை பார்த்து குப்பைன்னு சொல்கிறோம். இல்லை, அவன் அவன் இயல்பில் இருக்கிறான். அவன் கையில் வாழையில் இருந்து தான் வந்து மாட்டுக்கு சாப்பிட வந்து அவன் குப்பையாக போடுவான், அந்த மாடு வந்து சாப்பிட்டு போயிடும். அங்கே குப்பையாக இருந்திருக்காது, யாழ்ப்பாணம் க்ளீனாக இருந்திருக்கு. அவன் கையில் தவறான சொப்பின் பேக்கையும் மற்ற இதுகளையும் கொடுக்குறதான் இருக்குன்னு சொல்லி அவன் போட்டு போகிறான். அவன் சரியாக தான் இருக்கான். அவன் கை அவனில் திணிக்கப்பட்டிருக்கிற அந்த சிஸ்டம் தான் வந்து பிள்ளை. விளங்குதா? அப்போ நாங்கள் இது சுய பரிசோதனை செய்ய வேண்டிய அன்றோ சொல்லிட்டான்னு சொன்னோன்னா டக்குன்னு இதெல்லாம் பெருசு மாதிரி தெரியும். இல்லை நாங்கள் ஏற்கனவே மேலத்தையத்தை பார்த்து கொட்டாய் விட்டு கொண்டு கேட்க நாங்களுமே அப்படித்தான் வர முடியாது, பிரச்சனை. ஆனால் உண்மையை சொன்னால் இல்லை, எங்கண்ட இயல்பில் வாழ்கிறோம் உண்மையில பலம். நாங்கள் இன்னொரு ஆளை பார்த்து கொட்டாய் விட்டு அவைய மாதிரி மாறணும்னு நினைக்கிறது வந்து உண்மையாக நடக்கக்கூடிய ஒன்று இல்லைன்னு சொன்னால் அவை அவை தான், நாங்கள் நாங்கள் தான். அதுதான் உண்மை, அந்த அடிப்படை. அப்போ அதை விளங்காமல் கவர்ச்சிகள், அதாவது என்ன தற்காலிகமான கவர்ச்சியை பார்த்துட்டு சுவிஸ் அப்படி இருக்குது, யூஎஸில் அப்படி, நியூயார்க்குலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, நாங்கள் இப்படியே என்ன கூட வரக்கூடாதுன்றதெல்லாம் வந்து உண்மையை சொன்னால் இது ஒரு மறைமுகமான ஒரு அடிமைத்தனம் பண்ணி சொல்லணும். அவன் அங்கேருந்து வந்து இஞ்ச ஒரு காலத்தில் ஆண்டவரை விட இதுதான் வந்து தீர்க்க முடியாத ஒரு அடிமைத்தனம் இப்படி இருக்கிறது. சொன்னால் நீங்கள் உங்களோட சொந்த இயல்பை மறைக்கிறீர்கள். அதனால் நீங்கள் முழுசாக உங்களோட 100% வாழ்க்கையோ 100 விதமான விஷயத்தை வாழ போறையில் நடக்க போகிறதும் இல்லை. இதே விட நீங்கள் உங்களால் அவனாயும் 100% மாறல, அது மேற்கு உலக நாடுகள் மாதிரி. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், திரும்ப நடுவில் நிற்க போறீங்க. சரியா? இதான் திருப்பியும் சொல்கிறேன். அனுரை வந்து குப்பை போடணும்னு சொல்கிறதோ இல்லை அது குப்பைக்கு இதை செய்ய போகிறான்னு சொல்கிறெல்லாம் வந்து இது ஒரு சின்ன விஷயமே இல்லை. இதுக்கு பின்னுக்கு நிறைய சரி நிற்கலாம். 4 போலீஸாக போட்டால் பாதுகாப்பு போட்டால் இல்லை சனத்துக்கு தான் ஒரு உரையாட்டிட்டா இல்லை மாறிடுமான் இல்லை. இது டிஎன்ஏ அடிப்படை பிரச்சனை, மனுஷன் இயல்பில் இருக்கிற பிரச்சனைகள். இதுகளெல்லாம் தீர்க்க இயலுமான்னு சொன்னால் கஷ்டம். ஒரு நாடு, அதாவது கிழக்கு உலகத்தில் ஒரு நாடு மேற்குலகம் மாதிரி மாறணும்னு நினச்ச ஒரு நாடு இருக்குது. உங்களுக்கு இந்த நாடு எதுன்னு நான் சொன்னோட நம்ம சொல்லுவீங்க. அந்த நாட்டில் நீங்கள் துப்பினாலும் எல்லாம் வந்து உடனே காசு தண்டப்படம், அதை விட கொடூரமான தண்டனை எல்லாம் இருக்குது. பிரம்படி மாதிரியான தண்டனை இன்னும் இருக்குது. சரியா?
தெரிஞ்சிருக்கும், சிங்கப்பூர். சரியா? சிங்கப்பூர் ஆகணுமன்றது தான் இப்போ இப்படி வரணும்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட சிங்கப்பூர்ன்ற முறைமையை தான் நீங்கள் கொண்டு வரணும். யோசிச்சு பாருங்கள், இது தேவையா? இதால் எவ்வளோ நாட்டுக்கு வந்து நாட்டின் வரி இதெல்லாம் வந்து மாறப்போகுது. பிரச்சனை இது. இதில் பெரிய சிக்கல் இருக்குது. அதுக்குள்ள பெரிய காசு போகுது. அதோட ப்ரெஷர், ஒரு டிப்ரெஷன் இருக்கும். என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு மிகப்பெரிய சட்டத்தை இறுக்கி தான் இதெல்லாமே கட்டுப்படுத்தலாம். ஏன்னு சொல்லி சொன்னால், இதே வந்து மன இயல்பில் இல்லை, விளங்குதா? இதே வெள்ளைக்காரனுக்கு வெளிநாட்டில் அப்படி இருக்கா? இல்லை, அவன் தானாக இருப்பேன் சொன்னால் அவன் சிஸ்டம் அப்படி தான் இருக்கு. அவன் தானே கட்டமைச்சு தன் இயல்புக்கு ஏற்ற மாதிரி கட்டமைச்சுக்கான். அவன் அப்படி இருக்க அப்புறம் பிரச்சனை முடிஞ்சு. இப்போ அங்கே பிரச்சனை குப்பை வருது. ஏன்டா எங்கே நாள் போய் தொடங்கிட்டான்ல, இனியும் அது நடக்கும். விளங்குதா? இப்போ அதுதான் அவனும் சொல்லி கொண்டிருக்கான். விளங்குதா? பாருங்க, அவனுக்கே விளங்குது பிரச்சனை. விளங்குதா? ஏன்னு சொன்னால் அது அவன் தான் இவங்களை திணிச்சது. சரியா? திணிச்சு இப்போ கவர்ந்தோன்னு தலைகடி அங்கே வரைக்கும் அவனுக்கே விளங்குது. ஓகே, நாங்கள் தவறாக இவங்களுக்கு போய் இதெல்லாம் திணிச்சு விட்டுட்டோம். இவனை பேசாமல் அவன் இயல் வழியிலேயே விட்டுருந்தா அவன் வழியில அங்கே இருந்திருப்பான். விளங்குதா? ஆனால் அதை ஒன்றும் செய்யலை. அது இனியை தடுக்கக்கூடிய நிலையில் அவையும் இல்லை, நாங்களும் இல்லை, எங்கே இந்த சைட்டும் இல்லை. அது ஓகே, அது வேறு ஒரு பெரிய அரசியல், உலக அரசியல். ஆனால் அதுவும் குப்பை அரசியல் தான். இங்கே அரசியலே இந்த ஒரு குப்பையை வச்சுக்கொண்டு உங்களை முழுசாக விளங்கப்படுத்திருக்கேன். இதை வச்சுக்கொண்டு நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். தனி ஒன்று மட்டும் பார்க்கலாம். நீங்கள் காதலை பார்க்கலாம், கல்யாணத்தை பார்க்கலாம், வேறு எல்லாத்தையும் இந்த நான் சொன்ன தியரிகளை ஒப்பிட்டு பார்த்துக்கொள்ளுங்கள். விஷயம் தெரிஞ்சவன் பார்த்துக்கொள்வீங்க. இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்தில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். வீடியோக்கு முன்னே என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இது அனுராவில் ஏழுமா இல்லையான்னு உங்களுக்கு டவுட் வந்துருக்கும். மிக கஷ்டம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா சிங்கப்பூர் மாதிரி அவளாக்கு லோ அண்ட் ஆர்டர் போட்டு இருக்கினா தான் முடியும். சரியா? அப்படி இல்லை மக்கள் அப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்னு சொன்னால், மக்கள் ஏற்கனவே மேற்குலத்து பக்கமாக மாறி இருக்கு. அதாவது மேற்குலவாதிகள் மாதிரி இல்லை, அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த நாட்டின் எதுக்கு அடிமையாகிற மாதிரி மாறி இருக்கணும், இல்லை அந்த மைண்ட் செட்டில் வந்துட்டினம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும். சில பேர் அதை வெற்றி நினைக்கலாம், சில பேர் வந்து ஓ சூப்பர் அப்படின்னுலாம் சொல்லலாம். எங்களை பொறுத்தவரைக்கும் அது வெற்றி இல்லை. அவரவற்ற இயல்பில் வாழ்கிறது தான் வாழ்க்கை. அது இல்லை என்றால் நீங்கள் வெறும் அடிமை கும்பல் தான். அதை நாங்கள் அழுத்தமாகவே சொல்லிக்கொள்கிறோம். சில யூடியூபர்ஸ் எல்லாம் அதை பெரிய ஆக ஓகோன்னு போல இப்போ அனுர சொன்னோன்னே போல போய் நம்ம செயல் திட்டத்துக்கு வந்து மக்கள் மாறணும், அது வேறு கதை. சரியா? நீங்கள் யாழ்ப்பாணத்தை தாண்டி வன்னி பகுதிகளில் சில இடங்கள் பல இடங்களில் பார்க்கலாம். அதே மாதிரி சிங்கள பகுதிகளிலையும் வந்து சிட்டியை தாண்டி கிராமப்புறங்களில் வந்து நிறைய இடங்கள் எல்லாம் பார்த்தாலே வந்து நீங்கள் வடிவாக அவதானிக்கலாம். அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அழகே இருக்கும். அந்த அழகும் அதை தாண்டி உங்களுக்கு ஒரு உணர்வு ஒன்று வரும். நீங்கள் ஒரு தூய இடத்துல இருக்கிறீர்கள் அப்படின்னு. அதாவது இது வெறும் சிட்டின்றதை நீங்கள் எந்த சிட்டிக்கும் போகலாம். உலகத்தில் நியூயார்க்கோ சரி, இல்லை டோக்கியோ சரி, மிகப்பெரிய சிட்டியில் எல்லாத்துக்கும் போய் வரலாம். எங்கேயும் காணாத ஒன்று இங்கே இருக்கும். இந்த இடங்கள்ல அந்த இயற்கையான இடங்கள்ல இருக்கும். உண்மையை சொன்னால் இலங்கை டூரிசத்தில் முதலாவது நாடு முன்னுக்கு இருக்கிறதுக்கு காரணம் கூட இதுவாக தான் கட்டாயம் இருக்கும். காரணம் அவ்வளோ பெரிய சிட்டியில் இருந்துட்டு அதை வேண்டாம்ட்டு இங்கே பார்க்க வர்றாங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் அந்த அந்த குப்பை இல்லைன்றதை தாண்டி அங்கே குப்பை வந்து போடப்படுறதுக்குரிய மனநிலைக்குரிய மக்களே இல்லை. அந்த மாதிரி சரியான மக்கள், அதாவது என்ன, இலங்கைன்ற இயல்பு, கிழக்கு உலகத்தின் இயல்பின் அடிப்படையில் வாழ்கிற அந்த கிராமப்புற வடக்கில் இருக்கிற, வடக்கில் அந்த வன்னியில் இருக்கிறார்கள், அதே மாதிரி சிங்கள பகுதியில் சொல்லி சிட்டியில் தாண்டி இருக்கிற அந்த மக்களோட அந்த உண்மையான உணர்வு தான் வந்து உண்மையில் காரணமாக இருக்கும். உண்மையில் நீங்கள் சரியான கண்ணில் சரியான மனசோட நீங்கள் அந்த இடங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களால் அதை வந்து அதை அனுபவிக்கலாம். எங்களை பொறுத்தவரைக்கும் இலங்கை வந்து எப்படி வரணும்னு சொல்லி சொன்னால் அப்படித்தான் வரணும். இந்த சிங்கப்பூர் மாதிரியோ இல்லது டோக்கியோ நியூயார்க் மாதிரியோ இல்லை ஐரோப்பாவில் இருக்கிற நகரங்கள் மாதிரியோ எல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் வேண்டாம். எங்களுக்கு எங்கண்ட நாடு எப்படி வேணுமன்றது ஏற்கனவே கிராமங்களில் அழியாமல் அந்த பழைய மக்கள், கஷ்டப்பட்ட மக்கள் இன்னும் வச்சிருக்கிறாங்க. அனுர கூட அந்த அந்த மாதிரி ஒரு நாட்டு, அந்த மாதிரி ஒரு ஊரில் இருந்தான் வந்திருக்கிறார் இன்றைக்கு இப்போ ஜனாதிபதியாக. ஆனபடினால அவர் அந்த மாதிரி அதை கொண்டு போகிறதான் உண்மையாக அவருக்கும் பெருமை, ஊருக்கும் பெருமை, இந்த நாட்டுக்கும் பெருமை, கிட்டத்தட்ட கிழக்கு உலகத்துக்கு அது பெருமைன்னு சொன்னால் அந்த தனித்துவத்தை அது மீட்டதாக கூட இருக்கும். புத்த சமயம், அதாவது இலங்கைன்ற சமயம், அது கூட வந்து இதைத்தான் வந்து சொல்லுது. இந்த மாதிரியான ஒரு அழகியலைத்தான் சொல்லுது. ஆனபடினால இதை கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னாலே 100% பிரச்சனை தீர்த்தமாகி போடும். ஏன்னா எந்த ஒரு சிக்கலுமே உண்மையிலேயே வராது. நீங்கள் எதிர்பாராத எவ்வளோ பிரச்சனைகளை வந்து இந்த சின்ன வீடியோக்குள்ளே வந்து தெளிவாக சொல்லணுன்றதை நான் நம்புகிறேன். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.